சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளி வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொளியில் மிக முக்கியமான தகவல்களோடு தான் சந்தித்திருக்கின்றோம். அந்த வகையில் உலக அரசியல் மேடை இப்போது ஒரே நேரத்தில் பல நெருக்கடிகளால் அதிர்ந்து கொண்டிருக்கிறது. மத்திய கிழக்கில் அமெரிக்கா ஈரான் இடையிலான பதற்றம், போர்க்கப்பல்கள் நகர்வும், பேச்சுவார்த்தை சைகைகளும் கலந்த அபாயகரமான கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் காசா போர் பின்விளைவுகள் இஸ்ரேலில் பொறுப்புக்கூறல் மற்றும் விசாரணை கோரிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளன. அதே நேரத்தில் கிழக்காசியாவில் சீனா ஜப்பான் உறவுகளில் ஏற்பட்ட விரிசல் விமான போக்குவரத்தையே பாதிக்கும் அளவுக்கு விரிந்து பொருளாதாரமும் சுற்றுலாவும் தாக்கமடைந்துள்ளன. இதற்கிடையில் உக்ரைன் ரஷ்யா போர்க்களத்தில் வான்வழி தாக்குதல்கள், ட்ரோன் யுத்தம், மனித உரிமை மீறல்கள் மற்றும் கடும் குளிரில் ஆடை இல்லாமல் தலைகீழாக தொங்கவிட்டு சித்திரவதை கதறும் ராணுவ வீரர்கள் என போரின் இருண்ட முகத்தை வெளிப்படுத்துகின்றன. ராணுவ அழுத்தம், மனித இழப்புகள், அரசியல் பொறுப்பு மற்றும் உலகளாவிய பாதுகாப்பு இந்த அனைத்தும் இணைந்த இன்றைய முக்கிய உலக செய்திகளின் விரிவாக இந்த தொகுப்பை இனி காண்போம். அமெரிக்கா மற்றும் ஈரான் இடையே அதிகரித்து வரும் பதற்றத்தின் மத்தியில் ஈரான் ஒரு ஒப்பந்தத்திற்காக பேச்சுவார்த்தை நடத்த விரும்புவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அவர்கள் ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்வார்கள் என்று நம்புகிறேன் என டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருப்பது அமெரிக்கா மற்றும் ஈரான் இடையிலான பதற்றம் ராணுவ மோதலாக மாறுமா என்ற கேள்வியை மீண்டும் எழுப்பியுள்ளது. அயோவாவின் கிளைவ் நகரில் நடந்த பேரணியில் பேசிய ட்ரம்ப், மேற்கு ஆசியாவில் ஏற்கனவே யுஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் தலைமையிலான கேரியர் தாக்குதல் குழு நிலைநிறுத்தப்பட்டுள்ள நிலையில் ஈரானை நோக்கி அழகாக மிதக்கும் இன்னொரு ஆர்மடா நகர்ந்து வருவதாக தெரிவித்தார். அதே நேரத்தில் ஈரான் ஒரு ஒப்பந்தத்தை விரும்புவதாகவும் அது நிகழும் என தான் நம்புவதாகவும் கூறினார். இந்த அறிவிப்புடன் இணைந்து அமெரிக்க ராணுவம் புதிய பெரிய அளவிலான விமான பயிற்சிகளை அறிவித்துள்ளது. இதனால் மேற்கு ஆசியாவில் பாதுகாப்பு நிலைமை மேலும் பதற்றமடைந்துள்ளது. இஸ்ரேல் தரப்பிலிருந்து எச்சரிக்கைகளும் தீவிரமடைந்துள்ளன. இஸ்ரேலிய பிரதமர் Benjamin Netanyahu Iran இஸ்ரேலை தாக்கும் தவறு செய்தால் இதற்கு முன் கண்டிராத அளவிலான கடுமையான பதிலடி வழங்கப்படும் என மீண்டும் எச்சரித்துள்ளார். இதற்கிடையில் ஈரானுக்கு ஆதரவான எதிர்ப்பின் அச்சு அமைப்புகள் ஒன்றிணைந்து அமெரிக்காவையும் அதன் கூட்டாளிகளையும் எச்சரித்துள்ளன. லெபனானின் ஹெஸ்புல்லா, ஜெர்மனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மற்றும் ஈராக்கிய துணை இராணுவ குழுக்கள் ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் அது முழு பிராந்தியத்தையும் போருக்குள் இழுக்கும் என கூறியுள்ளன. செங்கடல் வழியாக செல்லும் கப்பல்கள் மீது தாக்குதல் அதிகரிக்கலாம் என்ற அச்சமும் உருவாகியுள்ளது. அதே நேரத்தில் அமெரிக்காவின் முக்கிய பிராந்திய நட்பு நாடுகளின் நிலைப்பாடுகள் வாஷிங்டனுக்கு சவாலாக மாறியுள்ளன. ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் சவுதி அரேபியா தனது வான்வழி மற்றும் நிலப்பரப்பை பயன்படுத்த அனுமதிக்க மறுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்கு மாறாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் எந்தவொரு இராணுவ நடவடிக்கைக்கும் ஒத்துழைப்பதாக தெரிவித்துள்ளது. ட்ரம்பின் ஈரான் தொடர்பான அணுகுமுறை தொடர்ந்து மாறிக்கொண்டே வந்துள்ளது. ஆரம்பத்தில் போராட்டக்காரர்களுக்கு ஆதரவு, பின்னர் ஆட்சி மாற்றம் குறித்த சுட்டிக்காட்டுகள், அதற்கு பிறகு இராணுவ தாக்குதல் குறித்த அச்சுறுத்தல்கள் என பல திருப்பங்களை கண்டுள்ளது. தற்போது அவர் ஈரான் ஒப்பந்தத்தை விரும்புகிறது என்று கூறுவது இராணுவ அழுத்தத்தின் மூலம் பேச்சுவார்த்தைக்கு இழுக்கும் முயற்சியாகவே பார்க்கப்படுகிறது. இருப்பினும் ஈரான் தனது ஆயுத படைகளை உயர் எச்சரிக்கை நிலையில் வைத்துள்ளதுடன் எந்தவொரு அமெரிக்க அல்லது இஸ்ரேலிய தாக்குதலுக்கும் கடுமையான பதில் அளிக்கப்படும் என்று எச்சரித்துள்ளது. அமெரிக்கா ஈரான் இடையிலான இந்த இரட்டை அணுகுமுறை, ஒருபுறம் இராணுவ அழுத்தம், மறுபுறம் பேச்சுவார்த்தை, மத்திய கிழக்கு அரசியல் நிலவரத்தை மேலும் பதற்றமூட்டக்கூடும் என சர்வதேச அரசியல் ஆய்வாளர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். இஸ்ரேலின் தேசிய வரலாற்றில் ஆழமான காயமாக பதிந்த அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தாக்குதலின் ஒரு முக்கிய அத்தியாயம் தற்போது முடிவுக்கு வந்துள்ளது. காசாவில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கடைசி இஸ்ரேலியரான ஸ்டாஃப் சார்ஜென்ட் ட்ரன் குவிலின் குவிலியின் உடல் எண்ணூற்றி நாற்பத்தி மூன்று நாட்களுக்கு பிறகு இஸ்ரேலுக்கு மீண்டும் கொண்டுவரப்பட்டதை தொடர்ந்து இனி எந்த இஸ்ரேலிய பணைய கைதியும் காசாவில் இல்லை என அரசு உறுதிப்படுத்தியுள்ளது. இவ்வளவு பெரிய பேரழிவை சந்தித்த ஒரு நாடு இத்தகைய தாக்குதலுக்கு எப்படி ஏன் தயாராக இல்லை என்பதே அந்த கேள்வி. ட்ரன் குவிலியின் கதை தைரியமும் துயரமும் கலந்த ஒன்றாகும். மருத்துவ விடுப்பில் இருந்த நிலையிலும் தனது சீருடையை அணிந்து கிப்புட்ஸ் அலுமினின் பாதுகாப்பில் இணைந்த இருபத்தி நான்கு வயதான காவல்துறை அதிகாரி பிறரை காப்பாற்றும் முயற்சியில் உயிரிழந்தார். ஆபத்தை நோக்கி ஓடிய அவர் அக்டோபர் ஏழு தாக்குதலுக்கு பிறகு வீடு திரும்பிய கடைசி பணைய கைதியாக மாறியது இஸ்ரேலிய சமூகத்தின் மனதில் ஆழமாக பதிந்துள்ளது. யாரையும் விட்டு வைக்க மாட்டோம் என்ற வாக்குறுதியை நாடு காப்பாற்றியதாக அவர்கள் கூறுகின்றனர். ஆனால் பணைய கைதிகள் திரும்பியதும் உண்மையை பற்றி கேள்விகள் இன்னும் வலுவாக எழுகின்றன. உளவுத்துறை எங்கு தோல்வியடைந்தது? செயல்பாட்டு தயார்நிலை ஏன் போதியதாக இல்லை? எச்சரிக்கை அறிகுறிகள் எவ்வாறு புறக்கணிக்கப்பட்டன? அரசியல் மற்றும் இராணுவ முடிவுகளில் என்ன தவறுகள் நிகழ்ந்தன என்பன குறித்து தெளிவான பதில்களை பாதிக்கப்பட்ட குடும்பங்களும் பொதுமக்களும் எதிர்பார்க்கின்றனர். அக்டோபர் ஏழு சம்பவம் தொடர்பாக சுயாதீனமான மாநில விசாரணை ஆணையம் அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை அரசியல் வரம்புகளை தாண்டி எழுந்துள்ளது. அதே நேரத்தில் இத்தகைய விசாரணை தேசிய ஒற்றுமையை பாதிக்கலாம், பாதுகாப்பு ரகசியங்களை ஆபத்தில் ஆழ்த்தலாம், அரசியல் பழிவாங்கலுக்கான மேடையாக மாறலாம் என்ற அச்சங்களும் உள்ளன. இந்த விசாரணை ஒருவரையோ ஒரு நிறுவனத்தையோ பழி சுமத்துவதற்காக அல்ல. இஸ்ரேல் எவ்வாறு போராடுகிறது, எல்லைகளை பாதுகாக்கிறது, குடிமக்களை தயார்படுத்துகிறது, நெருக்கடி காலங்களில் முடிவெடுக்கிறது என்பதில் அடிப்படை மாற்றங்களை உருவாக்குவதற்காக இருக்க வேண்டும். உளவுத்துறை, இராணுவ தயார்நிலை, கொள்கை முடிவுகள், பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் அவசரகால மேலாண்மை ஆகிய அனைத்திலும் ஏற்பட்ட குறைபாடுகளை நேர்மையாக எதிர்கொள்ளும் போது மட்டுமே இதுபோன்ற ஒரு பேரழிவு மீண்டும் நிகழாமல் தடுக்க முடியும். உண்மையை தேடும் துணிவும் பாதுகாப்பை மேம்படுத்தும் மாற்றங்களை நடைமுறைப்படுத்தும் உறுதியும் ஒன்றிணையும் போது மட்டுமே இந்த தேசிய காயத்திற்கு உண்மையான அர்த்தமுள்ள முடிவு கிட்டும். சீனா மற்றும் ஜப்பான் நாடுகளுக்கு இடையிலான தூதரக உறவுகளில் ஏற்பட்டுள்ள விரிசல் காரணமாக இரு நாடுகளுக்கும் இடையிலான வானூர்தி போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. விமான தகவல் தளமான பிளைட் மாஸ்டர் வெளியிட்டுள்ள தரவுகளின்படி சீனா ஜப்பான் இடையிலான நாற்பத்தி ஒன்பது விமான பாதைகளில் பிப்ரவரி மாதத்திற்கான அனைத்து பயணங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதன்படி சீனாவிலிருந்து ஜப்பானுக்கு செல்லும் வானூர்திகளின் ரத்து விகிதம் ஜனவரி மாதத்தில் நாற்பத்தி ஏழு புள்ளி இரண்டு சதவீதமாக அதிகரித்துள்ளது. இது டிசம்பர் மாதத்தை விட ஏழு புள்ளி எட்டு சதவீதம் அதிகமாகும். சீனாவின் மூன்று முக்கிய வானூர்தி நிறுவனங்களான ஏர் சீனா, சீனா ஈஸ்டர்ன் மற்றும் சீனா சவுத்தர்ன் ஆகியவை ஜனவரி இருபத்தி ஆறு அன்று ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளன. ஜனவரி இருபத்தி ஆறாம் திகதி நண்பகலுக்கு முன் அனுமதி சீட்டுகள் அடுத்த பயணிகள் ஒருமுறை கட்டணமின்றி பயண திகதியை மாற்றிக்கொள்ளலாம். பயன்படுத்தப்படாத பயணச்சீட்டுகளுக்கு எவ்வித கட்டணமும் இன்றி முழு பணத்தையும் திரும்ப பெற விண்ணப்பிக்கலாம். இந்த சலுகைகள் மார்ச் இருபத்தி ஒன்பது முதல் அக்டோபர் இருபத்தி நான்கு வரையிலான டோக்கியோ, ஒசாகா, நாகோயா, ஃபுகுவோகா உள்ளிட்ட நகரங்களுக்கான பயணங்களுக்கு பொருந்தும். தாய்வான் விவகாரம் தொடர்பாக ஜப்பானிய பிரதமர் சனாஜே டகாயிச்சி தெரிவித்த கருத்துக்களால் அதிருப்தி அடைந்த சீன வெளியுறவுத்துறை அமைச்சு கடந்த நவம்பர் மாதம் ஜப்பானுக்கு செல்வதை தவிர்க்குமாறு பயண எச்சரிக்கையை விடுத்திருந்தது. சுற்றுலா பயணிகளை குறிவைத்து இயக்கப்பட்ட வானூர்தி சேவைகளை சீன நிறுவனங்கள் பெருமளவில் குறைத்து வருகின்றன. இராணுவத்திலிருந்து விலகவும் உத்தரவுகளை பின்பற்ற தவறியதாகவும் குற்றம் சாட்டப்பட்ட ரஷ்ய வீரர்களுக்கு விளாடிமிர் புடினின் தளபதிகள் வழங்கும் காட்டு மிராண்டித்தனமான சித்திரவதை தண்டனைகள் காணொலிகளாக வெளியாகியுள்ளன. போர் நடக்கும் பகுதிக்கு அருகில் கடும் குளிரில் ஒரு மரத்தில் தலைகீழாக கட்டப்பட்ட நிலையில் ஒரு இராணுவ வீரர் கதறும் காட்சிகள் அதில் பதிவாகியுள்ளன. இன்னொருவர் தலைகீழாக தொங்கவிடப்பட்ட நிலையில் தனது உயர் அதிகாரியால் பனிக்கட்டியை உண்ணும்படி கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளார். குளிர்காலத்திற்கான அவர்களின் சீருடைகள் அகற்றப்பட்ட நிலையில் பயந்து நடுங்கிக் கொண்டிருந்த அந்த வீரர்கள் உள்ளாடைகளை மட்டுமே அணிந்திருந்தனர். ஆடைகள் இல்லாமல் அந்த கடும் குளிரில் மரத்துடன் கட்டப்பட்ட வீரர்களில் ஒருவர் மன்னித்து விடுங்கள், இதுபோன்று மீண்டும் நடக்காது என விரக்தியுடன் கெஞ்சுகிறார். ஆனால் புடினின் அதிகாரிகள் அவர்களின் கெஞ்சல்களை கேலி செய்வதும் அந்த காணொலியில் பதிவாகியுள்ளது. உக்ரைன் மீதான தனது கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகால படையெடுப்பை நிறுத்த புடினிடமிருந்து உறுதியான பதில் எதுவும் வெளிவராத நிலையில் போர் தொடர்பில் அமைதி பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கும் போது இந்த குலை நடுங்க வைக்கும் சித்திரவதை காணொலிகள் வெளியாகியுள்ளது. ரஷ்யா மக்களை கால்நடைகளாக மட்டுமே கருதுகிறது, ஏனென்றால் விலங்குகள் மட்டுமே ஒரு வார்த்தையும் பேசாமல் கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகின்றன என உக்ரைன் செய்தி ஊடகம் ஒன்று கருத்து தெரிவித்துள்ளது. இந்த சூழ்நிலையில் இரவோடு இரவாக ரஷ்யா நடத்திய கொடூரமான தாக்குதல்களால் உக்ரைனின் இரண்டாவது பெரிய நகரமான கார்கிவ் நகரின் எண்பது சதவீதம் மின்வெட்டால் பாதிக்கப்பட்டுள்ளது. வெப்பநிலை மைனஸ் பதினெட்டு பாகை செல்சியஸ் என பதிவாகியுள்ள இப்பகுதிகளில் சுமார் இருபத்தி நான்கு மணி நேரமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. கார்கிவ் ஆளுநர் ஓலே சினியேகுபோவ் கூறுகையில், எங்கள் எரிசக்தி அமைப்பு தாக்குதலுக்குள்ளானது, கணிசமான சேதம் ஏற்பட்டது என்றார். கார்கிவ் நகரிலும் கார்கிவ் பிராந்தியத்திலும் சுமார் எண்பது சதவீதம் பகுதி மின்சாரம் துண்டிக்கப்பட்ட நிலையில் உள்ளது. கருங்கடல் துறைமுக நகரமான ஒடேசாவில் நடத்தப்பட்ட கொடூரமான தாக்குதல்களில் இருபத்தி இரண்டு பேர் காயமடைந்ததாக உக்ரைன் அதிகாரிகள் தெரிவித்தனர். ரஷ்யா மீது உக்ரைன் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மிகப்பெரிய வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளது. சுட்டு வீழ்த்திய ரஷ்ய வான் பாதுகாப்பு படை உக்ரைனிய பிராந்தியத்தில் இருந்து ஏவப்பட்ட நூற்றி ஐந்துக்கும் அதிகமான ஆளில்லா ட்ரோன்களை ரஷ்ய வான் பாதுகாப்பு படை வெற்றிகரமாக சுட்டு வீழ்த்தி இருப்பதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. மேலும் அமெரிக்க தயாரிப்பான பதினொன்று ஹிமார்ஸ் ரக ஏவுகணைகளையும் ரஷ்ய படைகள் வெற்றிகரமாக வழிமறித்து அழித்ததாக தெரிவித்துள்ளது. இதில் தரைவழி தாக்குதலுக்காக மாற்றியமைக்கப்பட்ட எஸ் இருநூறு ரக எதிர்ப்பு ஏவுகணையும் உள்ளடங்கும் என்று ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவின் ஒருங்கிணைந்த தாக்குதல் Telegram பக்கத்தில் வெளியிடப்பட்ட தகவலில் ரஷ்யா உக்ரைனின் இராணுவ திறனை முடக்கும் நோக்கில் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி நான்கு மாவட்டங்களில் ஒருங்கிணைந்த தாக்குதலை நடத்தியிருப்பதாக தெரிவித்துள்ளது. இவற்றில் உக்ரைனிய படைகள் மற்றும் வெளிநாட்டு கூலிப்படையினர் தங்கியிருந்த முகாம்களும் அடங்கும் என தெரிவித்துள்ளது. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் தொடங்கியதிலிருந்து இதுவரை உக்ரைன் தரப்பில் அளிக்கப்பட்ட ஆயுதங்களின் பட்டியலை ரஷ்யா வெளியிட்டுள்ளது. அதன்படி உக்ரைனுடனான போர் நடவடிக்கையில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து பதினோராயிரத்து இருநூற்றி முப்பத்தி ஒரு ஆளில்லா விமானங்கள், அறுநூற்றி எழுபது போர் விமானங்கள், இருநூற்றி எண்பத்தி மூன்று ஹெலிகாப்டர்கள், ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒரு மல்டிபிள் ராக்கெட் லான்ச்சர் வாகனங்கள் ஆகியவை அளிக்கப்பட்டிருப்பதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. உக்ரைன் ஆயுத படை பிரிவினர் வெளியிட்ட தகவலில் போர் தொடங்கியதிலிருந்து கிட்டத்தட்ட ஐந்து லட்சத்துக்கும் அதிகமான இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டோ அல்லது காயமடைந்தோ ரஷ்ய இராணுவம் இழந்திருப்பதாக தெரிவித்துள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகம் மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.